கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ஞாயிறு மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று நாம் கொண்டாடுகின்றோம். திருவருகை காலத்தினுடைய 4 ஞாயிற்றுக்கிழமைகளில் இது ஒரு வித்தியாசமான ஞாயிற்றுக்கிழமை. காரணம் என்ன என்று சொன்னால், இன்றைக்கு இரண்டாம் வாசகத்தினுடைய சுருக்கமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது ஆண்டவர் அண்மையில் உள்ளார். எனவே ஆண்டவர் அண்மையில் உள்ளார், அதை நினைக்கும் பொழுதே நமக்கு மகிழ்ச்சி வருகிறது. முன்னமே ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். நம்முடைய உற்றார் உறவினர், பெற்றோர், நம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை வெளிநாட்டில் இருக்கின்றார்கள், வருகின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக காத்திருக்கின்றோம். அந்த காத்திருத்தல் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாரமாக இருக்காது, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த எதிர்நோக்கோடு நாம் இருப்போம். கண்டிப்பாக வருவான் என்னுடைய பையன், என்னுடைய மகள் என்று நாம் காத்திருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக அந்த நேரம், காலம் என்று குறிக்கப்படுகின்றது. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வருகிறார் என்று சொன்னால் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி நமக்கு தூக்கமே வராது. ஏனென்றால் 20ஆம் தேதி அண்மையில் இருக்கிறது. அந்த 20ஆம் தேதி என்னுடைய மகள் வந்து விடுவாள், என்னுடைய மகன் வந்து விடுவான் என்று காத்திருக்கின்ற அந்த நிகழ்விலே அண்மையில் வருகின்றார் என்பது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியானது, சந்தோஷமானது. அதை நினைத்த வகையிலே பூரிப்படைகின்றோமே, அதே போன்றுதான் அன்புக்குரியவர்களே, இன்றைய 3 வாசகங்களும் இந்த கருத்தை மையமாக வைத்து துவக்கத்திலேயே இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். முதல் வாசகம் பாருங்கள். மகளே சியோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, இஸ்ராயலே ஆரவாரம் செய், மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி. காரணம், அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார், வரவிருக்கின்றார். எனவே அஞ்ச வேண்டாம், உன் கைகள் சோர்வடைய வேண்டாம். மீட்பளிப்பவர் உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார், உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார் என்று இந்த மகிழ்ச்சியை நமக்கு உணர்த்துகின்ற விதமாக இந்த முதல் வாசகத்திலே இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். இரண்டாம் வாசகத்திலே பாருங்கள், எடுத்த எடுப்பிலேயே பவுலடியார் சொல்கிறார், ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் என்று மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கின்றார். மூன்றாவது வாசகம் நற்செய்தியிலே மனமாற்றம் பெறுங்கள், அந்த மனமாற்றம் தான் உங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சி என்று திருமுழுக்கு யோவான் சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இதன் அடிப்படையிலே இறைவார்த்தை நமக்கு எப்படி மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்பதை ஆழமாக சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். முதல் வாசகம் செபனியா இறைவாக்கினர் எழுதிய அந்த வாசகத்தினுடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், செஃபனியா இஸ்ராயல் மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார். இந்த எச்சரிக்கை எதன் அடிப்படையில் அமைகிறது என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, அவருடைய இறை வாக்கு என்பது 3 பகுதி மக்களுக்கு எச்சரிக்கையாகவும் தண்டனையாகவும் தீர்ப்பாகவும் தான் அமைகிறது. ஒரு பகுதி மட்டும்தான் நம்பிக்கை தருவதாக அமைகிறது. எனவே அந்த நம்பிக்கை தருகின்ற அந்த ஒரு பகுதி செய்தியைத்தான் இன்றைக்கு நாம் முதல் வாசகமாக கேட்கின்றோம். அது என்ன அந்த தீர்ப்பின் செய்தி, அவர்களுக்கு எச்சரிக்கையின் செய்தி என்னவென்றால், அந்த இஸ்ராயல் மக்கள் மனம் திரும்பவில்லை என்று சொன்னால் அவர்கள் எங்கே செல்வார்கள்? அவர்கள் மீண்டுமாக அடிமைத்தனத்திற்கு செல்வார்கள். எனவே நீங்கள் மனமாறுங்கள், ஆண்டவருடைய அருளை பெற்றவர்களாக நீங்கள் இருங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்க வேளையிலே அவர்களுக்கு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தெரிவிக்கின்ற விதமாகவும் இந்த வார்த்தைகளை இஸ்ராயல் மக்களுக்கு செஃபானியா இறைவாக்கினர் சொன்னதாக நமக்கு தெரிகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கூட இந்த உலகத்திலே நாம் என்ன பார்க்கின்றோம் என்று சொன்னால், ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு நிலையை பார்க்கின்றோம். எங்கு பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், எங்கு பார்த்தாலும் பலவிதமான தொல்லைகள். இதன் நடுவிலே, இதன் மத்தியிலே நம்பிக்கை நாம் கொள்ள வேண்டும், எதிர்நோக்கை பெற்றிருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியைத்தான் முதல் வாசகம் நமக்கு முழுமையாக எடுத்து சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த முதல் வாசகம் என்பது நமக்கும் இன்றைக்கும் ஏற்றதாக அமைகிறது என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உலக சூழல் எப்படி இருக்கிறது பாருங்கள். எங்கு பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் என்று சொன்னேன். நாடு நாட்டுக்கு எதிரான சண்டைகள். பாலஸ்தீன், இஸ்ராயல், என்ன நடக்கிறது அங்கே? இஸ்ராயல் பாலஸ்தீன நாட்டை அழித்துவிட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அவர்கள் பலவிதமான ஆயுத தாக்குதல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது மழை சற்று ஓய்ந்த மாதிரி ஓய்ந்திருக்கின்றார்கள், சீஸ் ஃபயர் இப்பொழுது. அதே போன்று ரஷ்யா உக்ரைன், நேற்றைய தினம் கூட இந்த ரஷ்யா இரக்கமில்லாமல் உக்ரைன், அந்த உக்ரைன் நாட்டை தாக்குகின்றார்கள். பல்வேறு மனிதர்கள் அங்கே இறக்கிறார்கள். 40,000 பேர் இறந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, 40,000 பேர் மேசக்கர், அது ஒரு மிகப்பெரிய கொடுமையான கொலை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையிலே நாடு நாட்டுக்கு எதிராக பலவிதமான டென்ஷன், அதுவும் குறிப்பாக நம்முடைய இந்திய திருநாட்டிற்கு இப்படி போனாலும் பிரச்சனை, அப்படி போனாலும் பிரச்சனை, எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கடல் ஒன்று தான் நமக்கு ஒரே ஒரு சேஃப்டி. இல்லாட்டினா அங்கே பாகிஸ்தான், இங்கே பங்களாதேஷ், இங்கே சைனா என்று நமக்கும் 1008 பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது. இது வெளிநாடு என்று வைத்து கொண்டோம் என்று சொன்னால் நம்ம நாட்டிலேயே நம்முடைய ஆட்சியாளர்கள் நம்மை எப்படி நடத்துகிறார்கள் என்று நினைத்து பார்க்க வேண்டும். மக்களுக்காக வாழ்கிறார்களா அல்லது எப்படி நம்மை ஆட்டி படைக்கிறார்கள், வாட்டி வதைக்கிறார்கள் என்று நினைக்கின்ற பொழுது நமக்கு நம்பிக்கையே இல்லாமல் போய்விடும். ஆனால் அந்த நம்பிக்கை இல்லாத நிலையிலே ஆண்டவர் பிறக்க இருக்கின்றார், நம்பிக்கை கொள்ளுங்கள் என்ற செய்தியை தான் ஜெபனியா இறைவாக்கினர் நமக்கும் இன்றைக்கு கொடுக்கின்ற செய்தியாக அமைகிறது. இரண்டாவதாக பாருங்கள், பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுலடியார் சொல்கிறார், மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் என்று சொல்கின்றார். Rejoice in the Lord, again I say rejoice. இந்த வார்த்தைகளை அவர் எங்கிருந்து எழுதுகிறார் பாருங்கள், ரோமையிலிருந்து எழுதுகிறார். ரோமையிலே அவர் சிறைவாசம் அனுபவிக்கின்றார், சிறைப்படுத்தப்படுகின்றார். அன்புக்குரியவர்களே, அந்த சிறைவாசம் அனுபவிப்பது எதற்காக என்று சொன்னால், அவர் செய்த நல்ல காரியத்திற்காக, அவர் செய்த அந்த போதனைக்காக, உயிர்த்த கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருந்ததற்காக என்று அவர் நினைக்கின்ற பொழுது எவ்வளவு ஒரு வேதனை வர வேண்டும் நினைத்து பாருங்கள். சமீப காலமாக கிறிஸ்துவ நிறுவனங்களை மையமாக வைத்து அவர்களை ஒரு டார்கெட் அட்டாக் என்ற வகையிலே பல இடங்களிலே மதம் மாற்றுகிறார்கள், மதம் மாற்றுகிறார்கள் என்று சொல்லி குறிவைத்து தாக்கிய நிகழ்வுகளை எல்லாம் நமக்கு தெரியும். அன்புக்குரியவர்களே, மதம் மாற்றுகிறார்கள், மதம் மாற்றுகிறார்கள் என்று பொய்யையும் பித்தலாட்டத்தையும் சொல்லுகிறார்களே ஒழிய, யாரை எப்பொழுது மதம் மாற்றினார்கள் என்று ஏதாவது ஒரு தரவு இருக்கிறதா? அதற்கான புள்ளி விவரம் இருக்கிறதா? அதற்கான அடையாளம் தெரிந்த நபர்கள் இருக்கிறார்களா? இல்லை. சும்மா எதையாவது பொய்யை சொல்லி புரட்ட சொல்லி மக்களுக்கு குழப்பத்தையும் கலவரத்தையும் உண்டாக்குகின்ற பேய்கள் தான் இவர்களெல்லாம். அன்புக்குரியவர்களே, மதம் மாறுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் விரும்பினால் மதம் மாறிவிட்டு போகிறார்கள். அதை பற்றி அவர்களுக்கு என்ன கவலை? அவர்களுடைய அந்த மதத்திலிருந்து போகிறார்கள் என்று சொன்னால் நீ கயிறு போட்டு கட்டி வச்சுக்க, அவங்கள விடாத. அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் பொய். இது போன்ற ஒரு புரட்டு இது இன்றைக்கு நடக்கிறது அல்ல, அன்றைக்கே நடந்திருக்கிறது. பவுலடியார் காலத்திலேயே நடந்திருக்கிறது. பவுலடியாரை என்ன செய்தார்கள்? சிறையிலே போட்டுவிட்டார்கள். ஏன்? அவர் இந்த புதிய ஒரு கிறிஸ்துவ மறையை இயேசுவுக்கு சாட்சியாக அவர் இருக்கிறார் என்பதனால் அவரை சிறையிலே அடைத்து விட்டார்கள். அவர் சிறையில் இருக்கின்றார். அவர் என்ன செய்தார்? நன்மையை செய்தார், நல்லதை அவர் சொன்னார். இந்த நன்மை செய்ததற்காக அவரை சிறையில் அடைத்தார்கள். அவருக்கு எவ்வளவு ஒரு வேதனையாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இல்லை. அன்புக்குரியவர்களே, சமீபத்திலே கர்மேல் மடத்திலே முத்தியால்பேட்டையிலே ஒரு வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு அந்த இல்லத்திலே நுழைந்து விட்டது. ஒரு பின் சுவர் இடிந்தே விழுந்து விட்டது. அதன் வழியாக நிறைய தண்ணீர் நுழைந்து விட்டது. சுத்தமாக எல்லாமே மூழ்கி வீணாக போய்விட்டது. அதற்கான படத்தை எனக்கு அனுப்பி வைத்தார்கள், கிராசியான் அனுப்பி வைத்தார். அதை பார்த்தவுடன் எனக்கு மிகுந்த வருத்தமாகவும் வேதனையாக இருந்தது. ஆனால் அந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த அருட்சகோதரிகள், அந்த சிஸ்டர்ஸ் யாரும் கவலையாக, சோகமாக, வருத்தமாக இல்லை, மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். மகிழ்ச்சியோடு அவர்கள் ஒரு சிறிய ஒரு அடுப்பிலே அவர்கள் உணவு சமைத்து அங்கேயே உண்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அவர்களுக்கு பெரிய உதவியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருக்கிறது என்பது அவருடைய மெயின்டெனன்ஸ், அவர்களை பாதுகாப்பதற்கும் பராமரிப்பதற்கும் இருக்கிற பணம்தான். ஆனால் இப்பொழுது பாருங்கள், எவ்வளவு பெரிய வெள்ளம், எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை. ஆனால் சந்தோஷம், மகிழ்ச்சி, சலனமில்லாத ஒரு முகம் அவர்களிடம் காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அதே போன்றுதான் பவுலடியார் இப்பொழுது என்ன செய்கின்றார்? மகிழ்ச்சியோடு இருங்கள் என்று அவர் எப்படிப்பட்ட துன்பத்திலே இருக்கின்றார், சிறையிலே வாடுகின்றார், அவர் எழுதுகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, நமக்கு தனிப்பட்ட விதமாக முதலிலே உலகம் சூழல் என்ற வகையிலே தனிப்பட்ட விதமாக நமக்கு ஏதாவது நடக்கிறது என்று சொன்னால், நமக்கு நோய் நொடிகள் வருகிறது என்று சொன்னால், நாம் தளரக்கூடாது, நாம் மனம் விட்டுவிடக்கூடாது, மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நாம் அந்த மகிழ்ச்சியை நாம் கைவிட முடியாது என்பதைத்தான் இரண்டாம் வாசகம் நமக்கு சொல்லுகிறது. மூன்றாவது வாசகத்திலே பாருங்கள், நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவினுடைய வருகையை முன் அறிவிக்கின்றார் திருமுழுக்கு யோவான். அங்கே என்ன நடப்பா, போட்டோ கொஞ்சம் தள்ளுப்பா, காதிலே உழல புழுக்கு அந்த ஆளுக்கு நேரம் காலம் இல்லை உனக்கு. மூன்றாவது இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவினுடைய வருகையை திருமுழுக்கு யோவான் தெரிவிக்கின்ற வேளையிலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை அங்கிருந்த மக்கள் கேட்கின்றார்கள், வரி தண்டுபவர்கள் கேட்கின்றார்கள், போர் வீரர்கள் கேட்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் திருமுழுக்கு யோவான் சொல்கிறார், நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், சாதாரண மக்களை பார்த்து பகிர்ந்து கொள்ளுங்கள், அந்த பகிர்விலே நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். அந்த மகிழ்ச்சி தான் உண்மையான கிறிஸ்மஸ், உண்மையான கிறிஸ்து பிறப்பு, இயேசுவினுடைய வருகையாக இருக்கும் என்று சொல்கிறார். வரி தண்டுபோர் செல்கின்றார்கள். அவர்களுக்கு அவர் கொடுக்கின்ற அறிவுரை என்னவென்றால், உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகையை மட்டும் நீங்கள் வசூல் செய்யுங்கள், அதற்கு மேல் நீங்கள் வசூல் செய்தால் அது பாவம், அதை செய்யாதீர்கள் என்று அவர்களுக்கு அறிவுரை கொடுக்கின்றார். படை வீரர்கள் வருகிறார்கள். அந்த படை வீரர்கள் என்ன சொல்கின்றார்கள்? யார் மீதும் குற்றம் சுமத்தி நீங்கள் பணம் சம்பாதிக்காதீர்கள், அந்த பணம் பாவத்தின் பணம், அதை செய்யாதீர்கள் என்று அவர்களுக்கு அறிவுரை கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் எதை செய்யக்கூடாது என்பதை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகின்ற விதமாகத்தான் இந்த கேள்வி அமைகிறது. இன்றைக்கு நாம் ஆண்டவரிடம் கேட்க வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் கேட்ட அதே கேள்வி இன்றைக்கு நாமும் கேட்க வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு உணர்த்துவார். என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு அறிவுறுத்துவார். அந்த மாற்றம் என்பதுதான் ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பின் மகிழ்ச்சியாக நமக்கு இருக்க முடியும். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு பிறக்க இருக்கின்றார் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். இந்த உலகளாவிய நம்முடைய நாட்டு, நம்முடைய நகர் சூழ்நிலையிலே இறைவன் இயேசு பிறக்க நம்பிக்கையோடு நாம் இருக்க வேண்டும். நாம் தனிப்பட்ட விதத்திலே நாம் இருக்கின்றோமே, நமக்கு ஏற்படுகின்ற துன்ப துயரங்களிலே இயேசு பிறக்க வருகின்றார் என்பதை நாம் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்வை மாற்ற வேண்டும், நம்முடைய செயல்பாடுகளை மாற்ற வேண்டும். மனம் திரும்பியவர்களாக நாம் வாழ்வோம் என்றால் இயேசு ஆண்டவருடைய பிறப்பு நமக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். அதுதான் மகிழ்ச்சியின் ஞாயிறு என்பதை உணர்ந்தவர்களாக இறைவனுடைய இயேசுவினுடைய பிறப்பிற்கு நம்மையே நாம் தயாரிப்போம். ஆண்டவருடைய அருள் பெறுவோம். இயேசுவினுடைய பிறப்பு நமக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதாக. ஆமென்.